அன்பு தந்தையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றதைய அங்க குங்குமம் சிரிக்கின்றதாக சொட்டு நல்ல டட்ட

ரெண்டு தேங்காயிருக்கும் நாளைக்கு வந்துடும் மரிஞ்சான் ஓட மரிஞ்சான்னு வரும் நாளைக்கு எல்லாம் மொபைலே வந்துடும் கல்யாணம் முடியணும் மகனுக்கு சாமி உத்தரவு கொடுக்கணும் மகனுக்கு கல்யாணம் முடிக்கணும் ஒரு பொண்ணா கலந்துக்கிட்டு I l o r n a k e i i e n n a w r are i n g u didn't எல்லாரும் எடுத்தாச்சு எல்லாரும் வருவாங்க

அங்க இருந்த கொண்டு வரட்டா சிமெண்ட் எல்லாம் கொண்டு வரட்டா இருந்து எங்க வீட்டுல அங்க வீடு அங்க வாங்கிடலாமா இருக்கா இருக்கா சரி கொஞ்சம் பூசி கொடுக்கணும் வீட்டுக்கார அவரு சொல்லுவாங்க